ஹாய்ங்க, welcome to Kamakshi antique. இந்த வார வீடியோவில் கொஞ்சம் நல்ல பாலிஷ்டாக உள்ள பொருட்கள்லாம் நிறைய இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், லைக் நம்பரை பதிவு பண்ணுங்கள். Wish you happy new year. எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம். நாம் வீடியோக்குள்ளே போயிட்டு முதல்ல நாம் பார்க்குறது ஒரு நெய் ஜாடிங்க. காட்டுறேங்க. நல்ல கனமாக இருக்குங்க, வெயிட்டாக இருக்குது, நல்லா நீட்டாகவும் இருக்குது, மூடியும் ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம மாதுளம்பழம் சொம்பு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாடலில் இது சிலிண்டர் டைப்பில் இருக்குது. ஹைட் காட்டுறேன் பாருங்களேன். உயரம் பார்க்கலாம் நாம். சிக்ஸ் இன்ச் இருக்குங்க. இதோட உயரம் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு. நீங்கள் ஜூம் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நல்ல உயரம் இருக்குது. மெட்டீரியல் வெங்கலங்க, பிரான்ஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மெட்டீரியல். கையில் தூக்கும்போதே தெரியுது அவ்வளோ வெயிட்டு. என்ன பர்பஸ் வேணால் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி எதுக்கு பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு பயன்படுத்தலாம். நல்ல பிரான்ஸ் தான் அது. அழகாகவும் இருக்குங்க. நல்ல டிசைனும் நல்லாயிருக்கு. இவ்வளோ காலம் பொறுத்தும் அதனுடைய தன்மை அப்படியே இருக்குது அப்படின்னும் போது அதுதான் ரொம்ப விசேஷமாக இருக்குது. நல்லாயிருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் நாம் ஒரு இன்னொரு ஜாடி பார்க்கலாம், நெய் ஜாடி. இது கொஞ்சம் பானை டைப்பில் மூடி லூஸாக தான் இருக்குது. வச்சு எடுக்கிற மாதிரி கிச்சனில் அப்படியே வச்சு நம்ம எடுக்கிற மாதிரி இருக்குது. இதுவும் பிரான்ஸ் தான், வெங்கலம் தான். இது அவ்வளோ வெயிட் இல்லை, இது கொஞ்சம் வெயிட் கம்மி தான். கையில் எடுக்கும்போதே தெரியுது எனக்கு, இது கொஞ்சம் எடை கம்மியாக தான் இருக்குது. இதோட அளவு பாருங்கள். இதுவும் சற்றேறக்குறைய ஆறு இன்ச்சு தான் வருது. ஆனால் அளவு எடையில் பார்க்கும்போது அதை விட இது எடை கம்மி. அது சிலிண்டர் டைப்பு, இது பானை டைப்பு. மூடியில் நல்ல பிடியோடு இருக்குது. அதுலேயும் இதே பிடி தான் இருக்குது, இதுலேயும் இதே பிடி தான் இருக்குது. அடுத்து நாம் பார்க்குறது ஒரு தவ சொம்புங்க. இந்த தவ சொம்பு ரொம்ப இவ்வளோ பெருசு நான் பார்க்கல, இப்போ தான் நான் இவ்வளோ பெருசு பார்க்குறேன். சின்ன சின்னதாக கொடுத்துருக்கேன் நான் உங்களுக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடு, ரெண்டாயிரத்தி எழுநூறுபா. நல்ல பிரான்ஸுங்க இது. பழசும் கூட, ரொம்ப பழசு. நான் வருஷம் சொல்ல விரும்பலை, நல்ல அதிகமான வருஷத்துக்குரியது தான். வாய்ப்பகுதி பாருங்கள், கை வச்சு நல்லா நீட்டாக அலம்புறதுக்கு வசதியாக இருக்குது.
அடுத்தா நம்ம பார்க்குறது ஒரு படிங்க. குபேர குஞ்சம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த படி. இது எப்படி இருக்கோ அப்படியே தாங்க அனுப்புவேன். இதில் மாற்றம் எதுவுமே கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அங்கே பாருங்கள், நான் இங்கே ஸ்கேல் வைக்கிற இடத்துல கொஞ்சம் வாய்க்கிட்ட கொஞ்சம் தெரியுதுங்களா, அந்த வட்டம் கம்மியாக இருக்குது. அது தட்டி கிட்டியெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு நான் அப்படியே போட்டிருக்கேன். வேணுன்றவங்க கேளுங்க. அந்த அடையாளம் தெரியுது இல்லைங்களா, பின்பக்கம் காட்டுறேன் இருங்களேன் நான். தெரியுதுங்களா? அந்த வாய்ப்பகுதியில் ஒரு இடத்துல ஷேப் கம்மியாக இருக்குது. அதை தட்டுனா வெண்கலம் இல்லையா உடஞ்சிரும்னு நான் எதுவும் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். வேணுன்றவங்க எடுத்துக்கலாம். டிசைன் ஒவ்வொரு அடுக்குலேயும் டிசைன் இருக்குங்க. நல்லா நீட்டாகவும் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு ஆமை விளக்குங்க. கீழே ஆமை இருக்குது, அதுக்கு மேலே விளக்கு இருக்குது. இது கூர்ம லேம்ப், கூர்ம விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, கூர்ம தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே பார்த்தீங்கன்னா இலை டைப்பில் இருக்குது விளக்கு. அதில் எண்ணெய் ஊற்றி நம்ம திரி போட்டு ஏற்றுற மாதிரி தான் இருக்குது. ஷோவில் வைக்கிறவங்களும் வைக்கலாம். இது என்னோடய ஸ்டேட்டஸில் ஒரு தரம் போட்டிருந்தேன் நான். என் கைக்கு வரத்துக்கு முன்னாடி ஃபோட்டோ வந்தால் ஒரு தரம் போடுவேன். அந்த மாதிரி போட்டது தான். இதோட rate thousand three hundred each one thousand three hundred. ஒரு விளக்கோட விலை ஆயிரத்தி முந்நூறுரூபா. அளவு பார்த்துக்கோங்க. ஒரு மூன்றரை இன்ச்சு மூணு இன்ச்சு கிட்ட தான் இருக்குது, பெருசு கிடையாது. ஆனால் நல்லா கெட்டியமாக இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்ல கெட்டியமாக இருக்குது. இது ஒரு இது ஒரு வெண்கலம் தாங்க. இதோட வார்ப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி. பாலிஷ் கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கலர் தெரியுது. வாஷ் பண்ணால் அதே கலர் வந்துடும். அடுத்ததான் நம்ம பார்க்குறது ஒரு பஞ்ச ஹார்த்திங்க. அஞ்சு திரு போட்டு சாமிக்கெல்லாம் ஏற்றுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள விளக்கு. இதில் விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பின்பக்கம் நான் காட்டுறேன் உங்களுக்கு. முன்பக்கமெல்லாம் கார்விங் நிறைய இருக்குது. அதுவும் இல்லாமல் பின்னாடி நம்மளோட முதுகு தண்டு எப்படி இருக்குது அந்த மாதிரி இந்த விளக்கில் பின்னாடி இருக்கும். நம்ம நாம விளக்குலலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி உள்ள ஸ்டைல் இது. நல்லா இருக்குது. பிரான்ஸ் தான் இது. இதனோட rate two thousand hundred rupees, ரெண்டாயிரத்தி நூறுரூபா. ஒரு பிரசாத உருளிங்க இது. வெண்கலம் தான், பிரான்ஸு பிரசாத உருளி தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட், ஆயிரத்தி நானூறுரூபா. நல்ல வெயிட்டாக இருக்குங்க, கனமாக இருக்குது. சைஸ் இவ்வளோ தான், சின்னது தான் இது. பிரசாதம் வைக்கலாம், வீட்டில் எதாவது பதார்த்தம் மிஞ்சிச்சுன்னா எடுத்து வைக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு காஃபி ஃபில்டருங்க. காஃபி ஃபில்டர் பண்ணலாம், டீ ஃபில்டர் பண்ணலாம், லெமன் ஜூஸ் ஃபில்டர் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது. வெண்கலம் இது. முந்தி நாம் காட்டியிருக்கிறது எல்லாமே பித்தளையில் வந்தது தான். இப்போ எனக்கு கிடச்சது வெண்கலத்தில் கிடச்சிருக்கு வார்ப்பு. இதோட ரேட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், ஆயிரத்தி இரநூறுபா. வேணுன்றவங்க கேளுங்க, சொல்கிறேன் நான் உங்களுக்கு.
அடுத்ததாக ஒரு பேசின் ஒன்று இருக்குங்க, காட்டுறேன் இருங்க. இது பார்க்குறதுக்கு வெள்ளை பித்தளை மாதிரி இருக்குது. ஆனால் அது வெள்ளை பித்தளையா என்னன்னு எனக்கு தெரியல. ரெண்டு பீஸ் இருக்குங்க டீ வடிகட்டி, அதை பார்த்துருங்க. அதில் ஸ்டார் டிசைன் வந்திருக்குங்க, அழகாக இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி தான் இருக்குது, அதுலேயும் அதே மாதிரி தான் இருக்குது. பாலிஷ்டாக இருக்குது. நீங்கள் அப்படியே ரெடியாக யூஸ் பண்ணலாம். சும்மா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். இது பேசனுங்க, இது வெள்ளை பித்தளையா என்னன்னு எனக்கு தெரியல. நீங்கள் பா ஏன்னா பித்தளைன்னா மஞ்சளாக இருக்கும். இந்த வெள்ளை பித்தளை தான் இந்த மாதிரி ஒரு டல் கலர் கிடைக்கும். இதுக்கு மேலே அவங்க சில்வர் கோட்டிங்லாம் கொடுத்துப்பாங்க சிலர், வெள்ளி மாதிரியே இருக்கும். நான் அது போட்டிருக்கேன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். நான் நார்மலாக வெண்கலம்னு நினச்சி தான் போட்டிருக்கேன் நான். இந்த பீஸோட ரேட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. ப்ரான்ஸுன்னே நினச்சிக்கோங்க. இதுக்கு மேலே பாலிஷ்லாம் போட வேணாம், ப்ரான்ஸுன்னு நினச்சி யூஸ் பண்ணலாம். ஆயிரத்தி ஐநூறுரூபா. இது ஒரு கிண்ணங்க, நல்ல அழகான கிண்ணம். குழம்புலாம் எடுத்து வைக்கிற மாதிரி, சின்னது கிடையாது, நல்லா பெருசு தான். அதோட உயரம் காட்டுறேன் பாருங்களேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. இதோட rate two thousand two hundred. இதோட rate two thousand two hundred. எங்கிட்ட பொருள் நல்லா இருக்குங்க, வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இரநூறுபா. இந்த கீரல் கீரல் எதுவும் இருக்காது. நீங்கள் டிஷ்வாஷரில் கூட போடலாம். வெண்கலம் வந்து அதுக்குள்ளே எப்போ வேணாலும் போடலாம். சிலர்லாம் அதில் போடக்கூடாதுன்றாங்க, நான் போட்டு தான் எடுக்கிறேன், நல்லா நீட்டாக தான் வருது. அடுத்தது ஒரு ஜக்கு. இந்த ஜக்கு எப்படி இருக்கோ அப்படியே தான் கொடுப்பேங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மூடி பாருங்களேன், பாத்திரங்க எல்லாம் நான் மூடி எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்த மூடி எடுத்துகிட்டே போடலாம், ஆனால் என் கஸ்டமருக்கு அது பயன்படுமேன்னு தான் அப்படியே வச்சுருக்கேன். இந்த ஜாரோட rate two thousand five hundred. இந்த மூடி பார்த்தீங்களா, ஒரு பக்கம் கிளியராக மூடினா ஒரு பக்கம் இப்படி தெரியுதுங்களா? இந்த பக்கம் கரெக்டாக மூடினா அந்த பக்கம் கொஞ்சம் மேடு தூக்குனா மாதிரி இருக்குது. அதனால தான் இதை நான் விலை குறைச்சி போட்டிருக்கேன். இது இந்த ரேட்டு கிடையாது, டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. எல்லா இடம் பார்த்துக்கோங்க, என்ன கண்டிஷனில் இருக்கோ அப்படியே தான் கொடுப்பேங்க நான். பிடியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க, நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. இதோட ரேட்டே வேறுங்க. இதெல்லாம் ஃபுல் செட்டில் வரக்கூடிய பொருள் இது. அது இதில் வரவே சரின்னு வச்சுட்டேன் நான். இது விளக்குங்க, நல்ல வார்ப்பு விளக்கு, வெண்கல விளக்கு தான். மேல் பகுதி கழட்டலாம், கீழ்ப்பகுதியும் கழட்டுற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அது என்னால் டைட்டாக இருக்க கழட்ட முடியல. நான் உங்களுக்கு அப்படியே போட்டிருக்கேன். மேல்து மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ரொம்ப அழகாக இருக்குங்க. சின்னது, எப்படி நம்ம குத்து விளக்கு இருக்கோமோ அந்த அமைப்பில் பண்ணியிருக்காங்க. நீட்டாகவும் இருக்குது. இதோட ரேட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு, ஆயிரத்தி இரநூறுபா. இப்படி கழட்டுற மாதிரி இருக்குது இல்லைங்களா, தனியாகவே எடுக்கலாம். நான் எடுக்கலை, டைம் பத்தாதுன்னு அப்படியே போட்டிருக்கேன். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு மயில் இறகு விளக்கு. மயில் இறகு எப்படி இருக்குமா, ரெண்டு பக்கமாக அந்த இறகுகள் வந்த மாதிரி ஒரு விளக்கு. இது மாட்டி கூட வைக்கலாம், அந்த மாதிரி அமைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் எண்ணெயை விட்டு நல்லா விளக்கு ஏற்றலாம். குழியாக நல்லா இருக்குது. இதோட rate two thousand four hundred, ரெண்டாயிரத்தி நானூறுரூபா. பிரான்ஸ் தான். நல்லா ஆழமாக இருக்குங்க. நல்லா எண்ணெய் நிறைய விட்டு விளக்கு ஏற்றலாம். நல்லா நீட்டாகவும் இருக்குது. ஒரு பத்தி ஸ்டாண்டு சின்னதுங்க, மினி. காட்டுறேன் பாருங்களேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடு. இதோட ரேட்டு சிக்ஸ் ஹண்ட்ரடு. உள்ளே கீழே ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே வத்தி வைக்கிறது தான். அடுத்ததான் நம்ம பார்க்குறது ஒரு வாஸ்து ஆமைங்க. ஏன் வாஸ்து ஆமை சொல்கிறேன் அப்படின்னா, பின்பக்கம் நான் காட்டும்போது உங்களுக்கு அது தெரியும். நல்லா நீட்டாக இருக்குது, தெரியுதுங்களா? இந்த எழுத்துக்கள்லாம் அதில் இருக்குது. அதனால தான் வாஸ்து ஆமை அப்படின்னு சொன்னேன் நான். இதோட rate two thousand five hundred. இது ரொம்ப கெட்டியமாக இருக்குங்க. ஆமையெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது இன்னொரு மினி ஐட்டம்ங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன கப்பு. இது இது ரேட்டு செவன் ஹண்ட்ரடு. ரொம்ப குட்டி, மினியேச்சரில் வைக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அது வந்ததுன்னா ஒன்று ஒன்று போடுறேங்க. நான் நான் நிறுத்துறது கிடையாது, வரதை அப்படியே போட்டுடுறேன். செவன் ஹண்ட்ரட், எழுநூறுபா அது. அடுத்ததாக ஒரு அகல் ஸ்டாண்டு, அதுவும் மினி தான். அகல் ஸ்டாண்டு ஒன்று இருக்குது, அதை நான் போட்டிருக்கேன். எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். சின்னதுங்க இது. நீங்கள் இந்த மூணுமே பத்தி ஸ்டாண்டு, அகல் ஸ்டாண்டு, அப்புறம் இன்னொன்று ஆ அந்த கப்பு, இது மூணுமே மினி தான், ரொம்ப சின்னது தான். சைஸ் நான் வச்சதை பார்த்துக்கோங்க. ஒரு மூணு இன்ச்சு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா. அடுத்ததாக ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது, காட்டுறேன் பாருங்களேன். பெல் பாக்ஸ் மாதிரி இருக்குது, அதில் பெல் கட்டி விட்டா மாதிரி இருக்குது. இது வெள்ளை பித்தளையா பித்தளையான்னு எனக்கு தெரியல. ஆனால் பித்தளைன்னு தான் இருக்கும், வெள்ளை பித்தளையான்னு எனக்கு தெரியல. நான் அப்படியே போட்டிருக்கேன் பாருங்கள். ப்ரான்ஸ் கிடையாதுங்க, அது மட்டும் சொல்லிடுறேன். பாலிஷ்டாக இருக்குமோ இல்லை கோட்டிங் கொடுத்துருக்காங்களோன்னு எனக்கு தெரியல. இதோட ரேட்டு டூ தௌசண்ட் ஹண்ட்ரடு. இதோட ரேட்டு டூ தௌசண்ட் ஹண்ட்ரட், ரெண்டாயிரத்தி நூறுரூபா. நல்லா இருக்குங்க, அழகாக இருக்குது. மூடியெல்லாம் கூட இப்போ புதுசாக வாங்கின மாதிரி இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது.
டிசைனும் கூட ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா பக்கமும் சுற்றி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. எந்த டேமேஜும் இல்லை, நல்லா நீட்டாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு மினி வார்ப்பு சொம்புங்க. வெண்கலம் தான், பிரான்ஸு. ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடு. இதோட ரேட்டு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடு. இந்த மினி சொம்போட ரேட்டு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். நல்ல கெட்டியமாக இருக்குங்க. வெயிட்டு நல்ல வெயிட் இருக்குது, நல்லா நீட்டாகவும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு விளக்குங்க, பழங்காலத்து விளக்கு. வருஷம் சொல்ல விரும்பலை நான், ரொம்ப பழசு. அது வந்த நிலைமை அந்த நிலமையில இருந்தது. பாலிஷ் பண்ணதுக்கப்புறம் அது நீட்டாக ஆகிருக்கு. ஒவ்வொரு விளக்காக காட்டுறேன். இந்த விளக்கோட ரேட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. இந்த விளக்கோட ரேட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. ஒவ்வொன்றா சொல்கிறேன். விளக்கு number one thousand five hundred. இது விளக்கு number two thousand six hundred. இந்த விளக்கோட rate thousand six hundred. Number two thousand six hundred, ஆயிரத்தி அறநூறுரூபா. ரெண்டாவது விளக்கோட ரேட்டு ஆயிரத்தி அறநூறுரூபா. இது மூணாவது விளக்கு. இதோட ரேட்டும் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடே போடலாம். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு, ஆயிரத்தி அறநூறுரூபா. இது மூணாவது விளக்கு. அடுத்ததான் நம்ம ஒன்று பார்க்கலாம். இந்த மூணுமே தனித்தனியாக இருக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு எனக்கு எதுவுமே ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் போட்டால் தான் தெரியும். ஏன்னு கேளுங்களேன், மாறி மாறி வந்துடக்கூடாது இல்லையா, அதனால். இது வந்து ஒரு விளக்குங்க, தொங்கு மாடல் விளக்கு, பிரான்ஸ் இது. இதில் சங்கிலி மாட்டி மேலே கட்டி விட்டு மாட்டி விட்டோன்னா அழகாக விளக்கு ஏற்றலாம். இது இதெல்லாம் கேரளா மாடலுங்க, எல்லாமே ஒரிஜினல் பீஸ். இது எல்லாமே நல்லா இருக்குது. அளவு பாருங்கள், நீட்டாகவும் இருக்குது, நல்லா பொறுப்பாக இருக்குது இந்த பொருள். வரும்போது கலர் வித்தியாசமாக வருங்க. அது பாலிஷ் பண்ணால் தான், அது கழுவுனா பாலிஷ் பண்ணால் தான் நீட்டாக இருக்கும். இந்த ஒர்க் ஒர்க்கு எல்லாமே அவ்வளோ நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. வேணுன்றவங்க கேளுங்க. பிரான்ஸ் தான் அது, வெங்கலம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மெட்டீரியல். அடுத்ததான் நம்ம பார்க்குறது ஒரு சக்கர ஹார்த்தி. என்ன சொல்லுவாங்க, நட்சத்திர ஆர்த்தி, சக்கர ஹார்த்தி இப்படின்னு சில பெயர்கள் வைக்கிறாங்க. அப்புறம் பஞ்ச ஹார்த்தி, எது ஒன்றும் இருக்கட்டும், ஆனால் கடவுளுக்கு பூஜைக்கு பயன்படுத்தக்கூடியது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடு, மூவாயிரத்தி தொள்ளாயிரரூவா. இது நல்ல ஒரு கெட்டியான பொருள், நீட்டாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணுங்கள். பஞ்ச ஆர்த்தி, நட்சத்திர ஆர்த்தி, இன்னும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சக்கர ஹார்த்தி, இப்படி எது வேணால் சொல்ல, சைஸ் பார்த்துக்கோங்க. வேணுன்றவங்க புக் பண்ணுங்கள்.
அடுத்ததாக நாம் பார்க்குறது நல்ல கனமாக இருக்குங்க. நல்ல கனம், வெயிட். அதனால தான் நான் அது ரேட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது எனக்கு. ஃப்ளவர் வாஷுங்க. ரெண்டு பீஸும் ஒன்றா வந்தது. ஒரு பீஸ் வரதே கஷ்டம். இந்த ரெண்டு பீஸும் ஒன்றா வந்தது. ரொம்பவும் நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது, எந்த ஒரு டேமேஜும் இல்லை, நீட்டாக இருக்குது. தனித்தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கோங்க, மொத்தமாக வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. ஒரு பீஸோட ரேட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. ஒரு பீஸோட ரேட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இது ப்ராஸ் தாங்க, ப்ரான்ஸ் கிடையாது, பித்தளை தான். ஆனால் ரொம்ப பழமையான ஒரு பொருள், நீட்டாக இருக்குது. தனியாக வேணுனாலும் வாங்கிக்கோங்க, இல்லை ரெண்டும் ஒன்றா வேணுனாலும் வாங்கிக்கோங்க. ஒன்று கேட்குறீங்கன்னா இன்னொருத்தர் இன்னொன்று கேட்டால் தான் அது ரெண்டும் சேலுக்கு வரும். இல்லைன்னா ரெண்டாக யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு போயிடும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது வந்து மூணு திரி உள்ள ஒரு விளக்குங்க. ரொம்ப ரேர் பீஸு. மூணு திரி போட்டெல்லாம் விளக்கு வந்து நான் பார்த்ததே இல்லை. நல்லா நீட்டாகவும் இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இதனோட ஹைட்டு ரொம்ப ஹைட்டு கிடையாது. அப்படியே நடுக்க வைப்பாங்க இல்லையா, குத்து விளக்குன்ற மாதிரி, அந்த மாதிரி குத்து விளக்கு மாதிரி நல்லாயிருக்கு. கேரளா மாடலில் தலை இருக்குது, நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. அடுத்ததான் நம்ம பார்க்குறது ஒரு பழமையான படிங்க. எப்படி பழமையான படின்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு தகடை இணைச்சி காப்பரில் ரிவீட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் தனித்தனியாக ஒரு பீடிங் வச்சு அதை காப்பரில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இது பிரான்ஸ் தாங்க, இது பித்தளை கிடையாது, பிரான்ஸு. அடுத்ததான் நம்ம பார்க்குறது ஒரு காப்பர் பானைங்க. ரொம்ப அதிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசான ஒரு பொருள் இது. பாலிஷ் பண்ணதில் எப்படி இருக்குது, கீழே வெண்கலம், மேலே காப்பர், ஜாயிண்ட்டு பித்தளை. நிறைய அங்கங்கே கொஞ்சம் குட்டி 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 குட்டியாக சொட்டை இருக்குது, அதெல்லாம் எடுத்திருக்கோம். இருந்தாலும் இருக்கிறது இருக்கிறபடியே நான் போட்டிருக்கேன். என்ன நிலைமைன்றது உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நான் திரும்ப சொல்லிகிட்ருக்கேன். இதெல்லாம் இல்லைன்னா இதோட ரேட்டே வேறு. காட்டுறேன் பாருங்கள், எல்லா இடமும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இரநூறுபா இதோட ரேட்டு, ரெண்டாயிரத்தி இரநூறுபா, டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அடுத்ததான் நம்ம பார்க்குறது லாஸ்ட்டாக ஒரு கரண்டிங்க. பதினஞ்சு இன்ச்சு பொங்க பானையில் பொங்கல் கிண்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அகப்பை மாதிரி உள்ள ஒரு கரண்டி. நல்ல வெயிட்டு, தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. பார்த்துட்டு புக் பண்ணுங்கள். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.